இந்த விழாவின் நாயகன் தக்ஷின் ரயில்வே எம்ப்ளாயீஸ் யூனியனுடைய செயல் தலைவர் தோழர், சரி, ரைட். தோழர் ஜானகிராமன் அவர்களே, அவருடைய வாழ்க்கை துணைவியார் அன்பு சகோதரி தோழர் அன்னபூரணி அவர்களே, விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற மூத்த தொழிற்சங்க தலைவர், CITUவின் அகில இந்திய துணைத் தலைவர் தோழர் AKP அவர்களே, வாழ்த்துவதற்காக வந்திருக்கின்ற தக்ஷின் ரயில்வே எம்ப்ளாயீஸ் யூனியனுடைய பொதுச் செயலாளர் தோழர் ஹரிலால் அவர்களே, DREU சங்கத்தினுடைய நிர்வாகிகளே, ICF United workers union தொழிற்சங்கத்தினுடைய நிர்வாகிகளே, ஆவடியிலிருந்து வந்திருக்கின்ற பாதுகாப்புத்துறையின் AIDF சங்கங்களை சேர்ந்த தோழர்களே, இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற எனது அருமை தோழர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. பொதுவாகவே தொழிற்சங்க பணிகள் என்பது பாராட்டப்படுகின்ற பணிகள் அல்ல. ஆனால் தொழிற்சங்க தலைவர்கள் பாராட்டப்படுவதும் அவர்கள் அரசு பணியை நிறைவு செய்து ரிட்டையர்மெண்ட் என்கின்ற ஓய்வோடு வருகின்ற பொழுது எவ்வளவு பாசத்தோடு, எவ்வளவு நட்போடு அவருடைய பணி நிறைவு பாராட்டு விழாவை நீங்கள் நடத்துகிறீர்கள் என்பது ஒரு 40 ஆண்டுகள் மத்திய அரசு ஊழியராக, ரயில்வே ஊழியராக, இந்த 40 ஆண்டுகளில் எப்படியும் 30-35 ஆண்டுகளுக்கு மேல் தொழிற்சங்க தலைவராக மிக சிறப்பாக பணியாற்றிய அற்புதமான தோழருக்கு பாராட்டு விழா நடந்து கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசு ஊழியராக ரிட்டையர் ஆகிறார், பென்ஷனோட ரிட்டையர் ஆகிறார். இது ரெண்டுமே மகிழ்ச்சியான செய்தி. ஏன் இது ரெண்டுமே மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு கேட்குறீங்கன்னா, எந்த துறையை அரசு கார்பரேஷனாக மாற்றும், எந்த துறையை அம்பானி அதானியிடம் ஒப்படைக்கும் என்பது நிச்சயமில்லாத ஒரு சூழ்நிலையில் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கார்பரேட்டைசேஷன் ஆபத்து என்பது இன்றைக்கு மத்திய அரசினுடைய அநேகமாக அனைத்து துறைகளின் தலைக்கு மேல் தொங்கிக் கொண்டிருக்கின்ற கத்தி.
ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், 2000 ஆண்டில் தொலைபேசி துறையை BSNL ஆக கார்பரேஷனாக மாற்றி இன்றைக்கு அப்படி ஒரு நிறுவனம் இருக்கின்றதா என்று கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு அது சிறுத்து விட்டது. அதனுடைய ஊழியர்கள் அரசு ஊழியர்களுடைய சலுகைகளோடு இருப்பார்கள், அந்த பென்ஷன் கிடைக்கும் என்கின்ற ஒப்பந்தங்கள் இருந்தாலும் அவர்கள் பென்ஷனுக்காக இன்றைக்கு நீதிமன்ற படிக்கட்டுகளை ஏறிக்கொண்டிருக்கிறார்கள்.
அந்த அக்காவுக்கு நாளைக்கு கொடுக்குறோம். ஒரு அக்கா, ஒரே ஒரு ஆள், ஒரு ஆள் நாளைக்கு காலையில் கொடுக்குறோம்.
அது BSNL உடைய நிலைமை. அதே போன்று ரூபா நோட்டுகளை அச்சடிக்கின்ற அரசாங்கத்தினுடைய மின்ட் தொழிற்சாலை, அந்த மின்ட் தொழிற்சாலையையும் கார்பரேஷனாக மாற்றிவிட்ட பிறகு இப்பொழுது கரன்சி நோட்டுகளை அச்சடிப்பதில்லை.
அவன் யாருங்க? அவன் எல்லாமே அவன் தாங்க கொடுக்குறான். நீயாவது நான் சொல்றது என்னால முடியாது.
கரன்சி நோட்டுகளை அச்சடிப்பது இல்லை என்று சொன்னால் அந்த அச்சகங்களுக்கு வேலை இல்லை. அங்கு இருக்கக்கூடிய ஊழியர்கள் தங்களுடைய தொழிற்சாலையையும் தங்களையும் பாதுகாப்பதற்காக போராடி கொண்டிருக்கிறார். அதே போன்று நான் பணியாற்றுகின்ற பாதுகாப்புத்துறை 225 ஆண்டுகள் பழமையான இந்தியாவினுடைய முதல் இண்டஸ்ட்ரி, பாதுகாப்புத்துறை இண்டஸ்ட்ரி, ஆர்டினன்ஸ் ஃபேக்டரிஸ். அந்த தொழிற்சாலைகள் எல்லாம் இப்பொழுது 7 கம்பெனிகளாக உடைத்து விட்டார்கள். அதை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டத்தை பாதுகாப்புத்துறை ஊழியர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதன் காரணமாக 4 ஆண்டுகள் ஆன பிறகும் நிறுவனம் கார்பரேஷனாக மாறிவிட்டது. ஆனாலும் அங்கு பணிபுரியக்கூடிய ஊழியர்களை அரசு ஊழியர்களாக பாதுகாத்து வைத்திருக்கிறோம் இந்த நிமிடம் வரையில். அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த ஆபத்து ரயில்வே துறைக்கும் இருக்கின்றது. ரயில்வேனுடைய ப்ரொடக்ஷன் யூனிட்ஸாக இருந்தாலும், ரயில்வேனுடைய ஒர்க் ஷாப்ஸாக இருந்தாலும், இதையெல்லாம் கூட கார்பரேஷனாக மாற்ற வேண்டும் என்கின்ற அரசினுடைய திட்டம் இருக்கு பாருங்க. அமுல்படுத்தப்படவில்லையே தவிர அது எப்பொழுது வேண்டுமானாலும் வெளியே வரக்கூடிய ஆபத்து இருக்கிறது. ஆகவேதான் தோழர் ஜானகிராமன் அவர்கள் அரசு ஊழியராக, ரயில்வே ஊழியராக பணி நிறைவு செய்து வந்திருக்கிறார் என்பது மகிழ்ச்சியான செய்தி. அதே போன்று பென்ஷன், இன்றைக்கு நம் முன்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்பது பென்ஷன். முதல்ல NPS வந்தது, இப்ப UPS வந்திருக்கு. நேற்றைக்கு முந்தின தினம் நாடாளுமன்றத்தில் பழைய பென்ஷனுக்கு வேட்டு வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த பைனான்ஸ் பில்லில் ஒரு சார்ட்டர் போட்டு கதையை முடிச்சுட்டாங்க.
இந்த NPS எதிர்த்து போராடுகின்ற போது, UPS எதிர்த்து போராடுகின்ற போது பழைய பென்ஷன் திட்டத்தில் இருக்கக்கூடிய தோழர்களை பார்த்து நாம் சொல்வதுண்டு, நமக்கு பென்ஷன் இருக்கு, we are comfortable, நமக்கு உத்தரவாதப்படுத்த பங்களிப்பில்லாத பென்ஷன் இருக்கு. ரிட்டையர் ஆன பிறகு 50% நம்முடைய அடிப்படை சம்பளத்தில் எந்த பங்களிப்பும் இல்லாம நமக்கு கிடைக்கும். அதன் பிறகு அதில் இருக்கக்கூடிய ஏராளமான சலுகைகள், பழைய பென்ஷன் திட்டத்தில் இருக்கக்கூடிய ஏராளமான சலுகைகள், இதெல்லாம் நமக்கு உண்டு. இந்த 2004க்கு பிறகு பணியில் வந்தவர்களுக்கு தானே இந்த பிரச்சனை, நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களை பார்த்து நாம் சொல்வதுண்டு, இந்த அரசு உங்களையும் விட்டு வைக்காது. இந்த அரசுக்கு பென்ஷன் என்பது மிகப்பெரிய வேப்பங்காய். Social security, old age security என்பது இந்த அரசுக்கு கசப்பான ஒரு விஷயம். ஆகவே இந்த அரசு எதற்காக ராணுவத்தில் கான்ட்ராக்ட் நியமனங்கள் செய்துள்ளார்கள் அக்னிவீர் அப்படிங்கிற பேர்ல? என்னை போன்றவர்கள் நுழைவாயில் கூட்டங்கள்ல, இந்த மாதிரி கூட்டங்கள்ல பேசும்போது ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னால் வேடிக்கையாக சொல்லுவோம், இந்த நிலைமை நீடித்ததுன்னு சொன்னா ராணுவம் கூட கான்ட்ராக்டுக்கு போயிடும், ராணுவத்தை கூட அம்பானி அதானி லீஸுக்கு எடுத்துருவாங்க அப்படின்னு ஒரு நகைச்சுவைக்காக சொல்வதுண்டு. ஆனா அப்ப நம்ம எல்லாம் நினைக்கல ராணுவத்துல கூட இது வரும் அப்படின்னு சொல்லி. இப்ப ராணுவத்துல வந்தாச்சு, 4 வருஷம் கான்ட்ராக்ட், பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட். 4 ஆண்டுகள் அவர் ஆர்மி, நேவி, ஏர்போர்ஸ்ல அக்னிவீராக பணிபுரிந்து விட்டால் 4 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் வீட்டுக்கு போயிடலாம். அவர் மீது கவர்மெண்ட்டுக்கு எந்த கமிட்மெண்ட்டும் இல்லை. நான் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை பார்த்து கேட்டேன், இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்திருக்கிறீர்களே, ராணுவ வீரர்களாக பணிக்கு வருவது யார்? உங்க குடும்பத்திலிருந்து யாராவது ராணுவ வீரர்களாக வருகிறார்களா? இல்லை. இங்க இருக்கக்கூடிய மிக பெரிய IAS அதிகாரிகள், அவர்களுடைய பிள்ளைகள் யாராவது ராணுவ வீரனாக வருகிறார்களா? வருவதில்லை. இந்த நாட்டினுடைய முதலாளிகளுடைய பிள்ளைகள் யாராவது ராணுவ வீரர்களாக வருகிறார்களா? வர்றதில்லை. விரல் விட்டு எண்ணக்கூடிய 1-2 பேர் இருந்தாலும் அவர்கள் அதிகாரிகளாக வருவார்கள், சிப்பாயாக வருவதில்லை. துப்பாக்கி ஏந்தி எல்லை பகுதியிலே நின்று 24 மணி நேரமும் -50 டிகிரி செல்சியஸ் வரையில் நின்று நாட்டை பாதுகாக்கின்ற வீரனாக அவர்கள் வருவதில்லை. அப்ப வர்றது யாரு? சாதாரண விவசாயியினுடைய மகன்.
கூலி தொழிலாளியினுடைய மகன், கான்ட்ராக்ட் ஊழியருடைய மகன், ஒரு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்களுடைய பிள்ளைகள், இவர்கள் தான் ராணுவத்திற்கு பணிக்கு வருகிறார்கள். அப்ப அவர்களுக்கு நாட்டிற்கு சேவை செய்வதற்கான ஒரு வாய்ப்பும் அதே நேரத்தில் ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி, வேலை வாய்ப்பும் இருந்தது. இப்ப நீங்க அதை சுத்தமா காலி பண்ணிட்டீங்களே அப்படின்னு கேட்டா என்ன சொல்றாரு? Pension has become a major liability for the government அப்படிங்கிறார். ஏனென்றால் அவர்கள் 18 வயசுல 20 வயசுல ராணுவத்துக்கு வர்றாங்க ஒரு சாதாரண சிப்பாயாக. அதன் பிறகு ஹவில்தார் வரைக்கும் போய் ஒரு 17 வருஷம் 20 வருடத்துல வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் எடுத்து அல்லது ரிட்டையர்மெண்ட் எடுத்து போய்விடுகிறார்கள். ஒரு 42 வயசுல அவங்க போயிட்டாங்கன்னு சொன்னா 60 வயசு 70 வயசு 80 வயசு வரைக்கும் அவங்களுக்கு பென்ஷன் கொடுக்க வேண்டியதா இருக்கு. அவர் செத்து போயிட்டா அவருடைய ஃபேமிலிக்கு பென்ஷன் கொடுக்க வேண்டியதா இருக்கு. It is becoming a big liability அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு சொன்னவங்க ஒரு 3 நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சைலண்டா ஒரு நோட்டிபிகேஷனை இஷ்யூ பண்ணிட்டாங்க பார்லிமெண்டரி அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி. 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கி கொண்டிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு 1,24,000 ரூபாய் அப்படின்னா 24% ஃபிட்மெண்ட் பெனிஃபிட். அது 1/4/2023 இருந்து 25,000 ரூபாய் பென்ஷன் வாங்கிக்கிட்டு இருந்த எம்பிக்கு 31,000 ரூபாய் பென்ஷன் பண்ணிட்டாங்க 1/4/2023 இருந்து. ஒவ்வொரு ஆண்டும் 5 ஆண்டுகள் முடிந்த பிறகு, அதன் பிறகு நான் ILO போகும்போது என் கூட ஒருத்தர் வந்தார், சந்தோஷ் கங்குவார். அப்போ அவர் லேபர் மினிஸ்டர். அவர்கிட்ட கேட்ட, எத்தனை முறை சார் நீங்க எம்பியா இருந்தீங்கன்னா, நான் பரேலி தொகுதியிலிருந்து 9வது முறை அப்படின்னார். அப்படின்னா 45 வருஷம் எம்பியா இருந்திருக்கார். முதல் பீரியடுக்கு 30,000 பென்ஷன். அது முடிந்த பிறகு ஒவ்வொரு ஆண்டுக்கும் 2,000 பென்ஷன் இருந்தது. இப்ப 3,000 ஆக்கிவிட்டாங்க 1/4/2023 இருந்து. இதுக்கு எந்த பே கமிஷனும் இல்ல, எந்த போராட்டமும் இல்ல, எந்த ஸ்ட்ரைக் இல்ல, எந்த கேட் மீட்டிங் இல்ல, எந்த கோரிக்கையும் இல்ல. ஆனால் அமல்படுத்தி விட்டார். ஆனா நம்முடைய பென்ஷனுக்கு என்ன நிலைமை? 2004க்கு பிறகு வந்தவர்களுக்கு கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் NPS. அரசு ஊழியர்கள் தங்களுடைய பென்ஷனுக்காக எதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணுங்கிற கேள்விக்கு இந்த தினம் வரையிலும் பதில் இல்லை. ஏன்னா நான் 24 ஹவர்ஸ் கவர்மெண்ட் எம்ப்ளாயின்னு சொல்றேன். நீ இப்ப நீங்க டியூட்டி முடிச்சுட்டு வந்துட்டீங்க, உங்கள நிறைய பேர் நல்ல டெக்னீஷியனா இருப்பீங்க, ஃபிட்டராக, எலக்ட்ரிஷியனாக, கார்பெண்டராக. நீங்க எங்கேயாவது போய் இன்னொரு தனியார் கம்பெனியில போய் ஒரு 4 ஹவர் வேலை செய்ய முடியுமா? வேலை செஞ்சா உங்க வேலை போயிடும். ஏன்னா அது கான்டாக்ட் ரூல்ஸுக்கு எகெயின்ஸ்ட். நீங்க ஒரு LIC agent கூட ஆக முடியாது, ஒரு post office savings bank agent கூட ஆக முடியாது. கேட்டா நீ 24 ஹவர்ஸ் கவர்மெண்ட் எம்ப்ளாயி அப்படின்பா. நான் எப்ப கூப்பிட்டாலும் நீ வந்து வேலை செய்யணும். அப்ப எனக்குடைய சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்ன? ஒரே ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் தான், அது சம்பளம் மட்டும்தான்.
அது என்னுடைய வாழ்க்கை ஒரு 30 ஆண்டுகள் 35 ஆண்டுகள்ல பிள்ளையை படிக்க வைக்கிறதுக்கு, மருத்துவ தேவைகளுக்கு, ஒரு 1.5 சென்ட் இடம் வாங்குறதுக்கு, ஒரு 200-300 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு வீடு கட்டுறதுக்கு மொத்த சேவிங்ஸும் முடிஞ்சிடும். அதன் பிறகு ரிட்டையர் ஆகும்போது என்கிட்ட என்ன சேவிங்ஸ் இருக்கு, யாருடைய ஜிபிஎஃப்ல சேவிங்ஸ் இருக்கு? அப்ப வரக்கூடிய அந்த டெர்மினல் பெனிஃபிட்ஸ் மட்டும்தான் ஒரு டீசென்ட் அண்ட் டிக்னிஃபைடு ரிட்டையர்ட் லைஃபுக்கு காரணமாக இருக்கு. அது இன்னைக்கு இல்லை. அதை எதிர்த்து நாம 22 23 ஆண்டுகளாக போராடி வருகின்றோம். எங்களுக்கு இது வேண்டாம், எங்களுக்கு நான் contributory defined old pension scheme தான் வேணும் அப்படின்னா உடனே பார்லிமெண்ட்ல நிர்மலா சீதாராமன் இப்ப இருக்கக்கூடிய கேபினட் செக்ரட்டரி சோமநாதன் தலைமையில ஒரு கமிட்டியை அனுப்பி, அந்த கமிட்டி வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இன் என்பிஎஸ் அந்த மாதிரி சொல்லுது. பார்லிமெண்ட்ல நிறைய பேர் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள், என்பிஎஸ் முன்னேற்றம் வேணும். யார் கோரிக்கை வைத்தார்கள்? எல்லோருடைய கோரிக்கையுமே ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தான். என்பிஎஸ்ல இம்ப்ரூவ்மெண்ட் யாருமே கேட்கல. ஆனா எல்லாரும் கேட்டாங்க. அதனால நான் சோமநாதன் கமிட்டி அமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கமிட்டியை அமைத்தார்கள். நான் கூட ஒரு மீட்டிங் போனேன். நேஷனல் கவுன்சில் ஜேசிஎம் ஸ்டாண்டிங் கமிட்டி மெம்பருங்கிற முறையில் ஒரு கூட்டம் நான் போனேன். முதல் கூட்டம் போகும்பொழுதே நம்ம தெளிவாக சொல்லிட்டோம், ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தான் நீங்க ரெக்கமெண்ட் பண்ணணும், இந்தந்த குறைபாடுகள் என்பிஎஸ்ல இருக்கு, இந்தந்த நிறைகள் வந்து ஓல்டு பென்ஷன்ல இருக்கு, அதுதான் நீங்க ரெஸ்டோர் பண்ணணும். பண்ண அவர் என்ன சொன்னாரு? No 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 I cannot do that. ஏன்னா எனக்கு ஒரு மேண்டேட் இருக்கு, என்னுடைய டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ்ல ஓல்டு பென்ஷனை பத்தி நான் பேசவே கூடாது, என்பிஎஸ் பத்தி தான் பேசணும். அதை பத்தி பேசுறதா இருந்தா நீங்க பேசுங்க, ஓல்டு பென்ஷன் தயவு செய்து என்கிட்ட பேசாது. அப்ப நான் அவர்கிட்ட சொன்னேன், உங்களுக்கு ஒரு மேண்டேட் இருக்குல்ல, அது மாதிரி எங்களுக்கு ஒரு மேண்டேட் இருக்கு. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம், கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி ஒரு 5 லட்சம் பேர் டெல்லியில ராம்லீலா மைதானில கூடி எங்களுக்கு ஒரு மேண்டேட் கொடுத்திருக்காங்க, ஓல்டு பென்ஷனை தவிர வேறு பென்ஷனை நீங்கள் ஏற்றுக்கொள்ள கூடாது அப்படின்னு சொல்லி. இப்போ உங்களுக்கு அது மேண்டேட்னா எங்களுக்கு இது மேண்டேட். ஆகவே ஓல்டு பென்ஷன் தான் நீங்க ரெக்கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம். அவர் முடியாதுன்ட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம போகல, மற்ற தோழர்கள் போனார்கள், நம்ம போகல. திடீர்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 22ஆம் தேதி ஒரு கடிதம் வருது, பிரதமர் உங்களை சந்திக்க விரும்புகிறார், பாரத பிரதமர் உங்களை சந்திக்க விரும்புகிறார், 24ஆம் தேதி நீங்க டெல்லியில இருக்கணும், சனிக்கிழமை, எப்ப வேணாலும் பிரதமர் கூப்பிடுவாரு, நீங்க தயாராக இருக்கணும். நமக்கு ஒண்ணுமே புரியல. ஏகேபி இங்க இருக்கார், மூத்த தொழிற்சங்க தலைவர், சிஐடியுடைய துணைத் தலைவர் இல்லையா? 15வது நம்முடைய 2015க்கு பிறகு ஐஎல்சி மாநாடே கூப்பிடல பிரதமர், முடிஞ்சு போச்சு. ஐஎல்ஓவினுடைய உறுப்பு நாடு நம்ம. ஒவ்வொரு ஆண்டும் முத்தரப்பு மாநாடு ஐஎல்சி கூப்பிடணும், நம்மளோட உட்கார்ந்து பேசணும். இப்ப புதிய லேபர் கோடெல்லாம் கொண்டு வந்திருக்கிறார்கள், அதெல்லாம் நம்மளோட பேசி நம்ம அபிப்பிராயங்கள் கருத்துக்களை எல்லாம் கேட்கணும். எதுவுமே கிடையாது.
தொழிற்சங்கம், மத்திய தொழிற்சங்கங்களையே சந்திக்காத பிரதமர் மத்திய அரசு ஊழியர்களுடைய தலைவர்களை அவ்வளவு பாசமா கூப்பிடுறாரு. அஜெண்டாவும் இல்லை, மீட்டிங் என்னன்னு. அப்புறம் என்னன்னு விசாரிச்சா தெரிய வருது, சோமநாதன் கமிட்டி ரிப்போர்ட் அன்னைக்கு 5 மணிக்கு, ஆனா 2 மணிக்கு தான் அவர் வராரு உக்ரைன்ல இருந்து. 5 மணிக்கு கேபினெட் மீட்டிங். அதுல சோமநாதன் கமிட்டி சிபாரிசுகளை எல்லாம் அரசு ஏற்றுக்கொண்டு 6 மணிக்கு தலைவர்களிடம் அறிவிப்பார்கள் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ நம்ம ஒரு முடிவெடுத்தோம், AIDF சார்பில் நாங்கள் ஒரு முடிவெடுத்தோம். நம்முடைய கோரிக்கையே NPSல இம்ப்ரூவ்மெண்ட்ங்கிறது நம்ம கோரிக்கை அல்ல. என்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணாலும் பழைய பென்ஷனுக்கு இணையாக அது வராது, ஆகவே அதை புறக்கணிக்க வேண்டும் அப்படின்னு பிரதமர் மீட்டிங்கை புறக்கணிச்சுட்டு நாம ஒரு 3 பேஜ் லெட்டர் அவருக்கு கொடுத்தோம். ஒரு அப்பீல், ஒரு வேண்டுகோள் விடுத்தோம். ஐயா பிரதமர் அவர்களே, தயவு செய்து பழைய பென்ஷனை திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி. ஆனா கொடுக்கல. இப்ப UPS வந்தாச்சு, அதிக நேரம் இல்லை, ஆகவே நான் விரிவாக பேச விரும்பவில்லை. இப்ப UPS வந்தாச்சு, எல்லோரும் படித்திருப்பீர்கள். பக்கம் பக்கமாக அவன் பாட்டுக்கு 75 பக்கம் 80 பக்கம் நோட்டிபிகேஷன் விட்டுக்கிட்டே இருக்கிறான். நாங்கள் ஒரு நிலைப்பாடு எடுத்து பாதுகாப்புத்துறை தொழிலாளர்கிட்ட சொல்லிட்டு வர்றோம், தற்கொலை செய்யாதீர்கள், don't commit suicide. இன்றைக்கு நீங்கள் NPS எதிர்த்து நின்று போராடுகிறீர்கள், பல சலுகைகள் பெற்றிருக்கிறோம். ஃபேமிலி பென்ஷன் இல்லாத NPSல பழைய பென்ஷன் திட்டத்தில் ஒரு தொழிலாளி இறந்து போனா ஃபேமிலி பென்ஷனுக்கு உண்டான ப்ரொடெக்ஷன் இன்னைக்கு நாம வாங்கியிருக்கோம். ஆக அதற்காக போராட வேண்டுமே தவிர இதை NPS விட்டுவிட்டு UPSக்கு போனோம் என்று சொன்னால் NPSக்கு நம்ம ஆப்ஷன் கொடுக்கல, அது நம்ம மீது திணிக்கப்பட்டது. ஆகவே நம்ம எதிர்த்து நின்று போராடுறோம், நம்ம கேட்கிறோம் எங்களுக்கு பழைய பென்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லி. ஆனா UPSல நீங்க எழுதி கொடுக்கணும், I hereby agree, நான் ஒத்துக்கிறேன், இதுல இருக்கிற எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனையும் ஒத்துக்கிட்டு இதனுடைய எல்லா விளைவுகளையும் நான் நன்றாக புரிந்து கொண்டு UPSக்கு வருகிறேன், இந்த ஆப்ஷனை நான் திரும்ப பெற மாட்டேன், இர்ரெவோக்கபிள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. எவ்வளவு பெரிய ஆபத்து! நம்ம பணம் மொத்தம் அவங்க வச்சுக்குவாங்க. நான் சமீபத்தில் ஒரு அதிகாரியை டெல்லியில சந்தித்த, ஒரு 45 வயசு தான் அவருக்கு. அவர் கணக்கு போட்டு சொன்னார், நான் ரிட்டையர் ஆகும்போது பே கமிஷனே வரல அப்படின்னு சொன்னாலும் இப்ப கிடைக்கிற 8% 10% ரிட்டர்ன் வந்தாலே 2 கோடி ரூபாய் என்னுடைய கார்பஸ்ல இருக்கும். நான் NPSல இருந்தா அதுல 60% நான் வாங்கிடுவேன், 40%ல பென்ஷன் வாங்குவேன், அதுக்கப்புறம் நான் செத்து போயிட்டா என் நாமினிக்கு அது கிடைக்கும். ஆனா UPSல எனக்கு வெறும் 20 லட்சம் ரூபாய் என் கையில கொடுத்துவிட்டு 1 கோடி 80 லட்சம் ரூபாயை அவன் வைத்துக் கொண்டு, அதுவும் நான் விட்ரா எதுவும் பண்ணாம இருக்கணும். நான் விட்ராவல் பண்ணிட்டா ப்ரொபோர்ஷனேட்டா பென்ஷன் குறையும். நான் ஒரு பைசா கூட விட்ரா பண்ணாமல் இருந்தால் 1 கோடி 80 லட்சம் ரூபாய் இருக்கும். அதுல இருந்து எனக்கு 12 மாசம் ஆவரேஜில் பென்ஷன் கொடுப்பாங்க. நான் செத்து போயிட்டா, என் வைஃப் செத்து போயிட்டா பணம் மொத்தம் கவர்மெண்ட்டுக்கு போயிட்டு நான் ஏன் அதுல போய் சேரணும் அப்படின்னா.
அப்ப அருமை தோழர்களே, இன்றைக்கு ஒரு விஷயம் இருக்கு. நான் இந்த சந்தர்ப்பத்தை தோழர் ஜானகிராமன் அவர்களை பாராட்டுகின்ற நிகழ்வாக இருந்தாலும் இந்த மேடையை பயன்படுத்தி ஒரு வேண்டுகோள் விட விரும்புகிறேன். சில கவர்ச்சிகரமான அறிவிப்புகள் யூபிஎஸ்ல வேணா அவங்க சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் நீங்கள் அதை கிரிட்டிக்கலாக தர்க்க ரீதியாக அதை ஆய்வு செய்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு பென்ஷன் திட்டம். நாம் ஒரு முறை கையெழுத்து போட்டு கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் நாம் அந்த யூபிஎஸ் திட்டத்திற்கு அடிமையாகி விடுவோம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவினுடைய மத்திய அரசு ஊழியர்கள் 20 லட்சம் பேர் இன்னைக்கு இருக்காங்க என்பிஎஸ். அவர்கள் யூபிஎஸ் நான் வரமாட்டேன் என்கின்ற ஒரு நிர்பந்தமான நிலைப்பாடை எடுத்தால் இந்த அரசு பணிந்து வர வேண்டிய அவசியம் ஏற்படும். அது நாங்கள் இந்தியா மொத்தம் பாதுகாப்புத்துறை தொழிலாளர்கள் மத்தியில் இந்த பிரச்சாரத்தையும் மற்ற மத்திய அரசு ஊழியர்களோடு பேசுகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைக்கின்ற போது இந்த ஒரு செய்தியை நாம் தெளிவாக சொல்லி வருகின்றோம். அதே போன்று இப்ப 3 நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பென்ஷன் ரூலை திருத்தி விட்டாங்க. Parity between the existing pensioner and the future pensioner அப்படின்னா 1/1/2026க்கு பிறகு ஒருத்தர் ரிட்டையர் ஆகிறாருன்னு சொன்னா 8வது சம்பள கமிஷனுடைய முழுமையான பெனிஃபிட் அவருக்கு கிடைக்கும். சம்பளத்திலையும் கிடைக்கும், பென்ஷன்லையும் கிடைக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி ரிட்டையர் ஆகி போக்கான் ஜானகிராமன் இருக்காரு, இங்க ஸ்ரீகுமார் நான் இருக்கிறேன், எங்களை இந்த மாதிரி பல பேர் இருக்காங்க. எங்களுக்கு யாருக்குமே அந்த பெனிஃபிட் கிடைக்காது. அந்த அதிகாரத்தை வந்து இப்ப அவங்க சத்தமே இல்லாம தோழர் ஏகேபி என்கிட்ட சொன்னார், ஃபைனான்ஸ் பில்லுல எப்படி தோழர் இது வரலாம்? அதான் இந்த கவர்மெண்ட். ஃபைனான்ஸ் பில்லுக்கு சிசிஎஸ் பென்ஷன் ரூலுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அது ஒரு ஃபைனான்ஸ் பில்ல வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அதுல ஜனாதிபதிக்கே பவர் இருக்கு. ஆர்டிகிள் 309 படி மத்திய அரசு ஊழியர்களுடைய சர்வீஸ் கண்டிஷனை மாற்றுவதற்கும் திருத்துவதற்கும் அதிகாரம் இருக்கு. அதை பைனான்ஸ் பில்லில் கொண்டு வந்து பாராளுமன்றத்தின் ஒப்புதல் வாங்கியதற்கு காரணம் என்ன? அதுல ஒரு சூட்சுமம் இருக்கு, அதுல ஒரு சதி இருக்கு. ஏனால் உச்ச நீதிமன்றம் ஏராளமான தீர்ப்புகள் வழங்கி இருக்கு. ஒரு கட் ஆஃப் டேட்டை வைத்துக் கொண்டு பென்ஷனர்களை பிரிக்க கூடாது. There cannot be two classes of pensioners. If you keep it, it is violation of Article 14 and 16 of the Constitution. தெளிவான உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு, பென்ஷன்காரர்களை ரெண்டு கிளாஸாக வைக்க முடியாதுன்னு சொல்லி. அப்ப அதை தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னா என்ன வழி? ஒரு எக்ஸிகியூட்டிவ் இன்ஸ்ட்ரக்ஷன் மூலமாக அதை போட முடியாது என்பதனால் அதை நாடாளுமன்றத்தினுடைய பைனான்ஸ் பில்லில் கொண்டு வந்து, அந்த பைனான்ஸ் பில் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் அவர்களுக்கு மெஜாரிட்டி இருக்கு, நிறைவேறிவிட்ட காரணத்தினால் இன்றைக்கு அது நாடாளுமன்றத்தின் ஒப்புதலை பெற்ற சட்டமாக மாறி இருக்கின்றது. மிகப்பெரிய ஆபத்து. அதையும் எதிர்த்து போராட வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். 8வது ஊதிய குழுவிற்கு முன்னால் நமக்கு நியாயமான குறைந்தபட்ச ஊதியம், பல்வேறு சலுகைகள் இதெல்லாம் நமக்கு கிடைக்க வேண்டியதாக இருக்கின்றது. அப்ப இவற்றையெல்லாம் தலைமையேற்று போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்ற தோழர் ஜானகிராமன் அவர்கள் ஊழியராக இருந்து இதுவரையில் போராடி கொண்டிருந்தார். இப்பொழுது ஊழியர் இல்லை, இனி ரிட்டையர் ஆயிட்டார்னு சொன்னா பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுடைய கண்ட்ரோல்ல இல்லை, ஃப்ரீலான்சர். நிச்சயமாக அது வரைக்கும் ஒரு கான்டாக்ட் ரூல்ஸ் இருக்குல்ல, அது வரைக்கும் ஒரு கான்டாக்ட் ரூல்ஸ் இருக்கு, அதுக்கு உட்பட்டு தான் பணியாற்றி ஆகணும். ஆனால் இப்ப கான்டாக்ட் ரூல்ஸ் இல்ல, வந்துடுறாரு முழு நேர ஊழியராக, தொழிற்சங்க பணியாளராக மத்திய அரசு ஊழியர்களுடைய உழைப்பாளி மக்களுடைய போராட்டங்களை தலைமையேற்று நடத்துகின்ற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு தோழர் ஜானகிராமன் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அவருடைய நீண்ட அனுபவம், தொழிற்சங்கத்தில் அவர் கற்றுக்கொண்ட பாடங்கள், அவருடைய அறிவாற்றல், பேச்சாற்றல், இதெல்லாம் சகோதரி அன்னபூரணி அவர்களுக்கு நான் கேட்டுக்கொள்வேன். இப்பொழுது எப்படி அனுமதித்தீர்களோ அதை விட அதிகமாக இனிமேல் அவரை அனுமதியுங்கள். வெளியில் வந்து மக்களுக்காக, உழைப்பாளி மக்களுக்காக அவர் பணியாற்றட்டும். ஆக அந்த வாழ்த்துக்களோடு தோழர் ஜானகிராமன் அவர்கள் அரசு பணியை நிறைவு செய்து இன்றைக்கு பொது வாழ்க்கையில் முழுமையாக தன்னை அர்ப்பணித்துக் கொள்வதற்காக வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் அவர் உடல் ஆரோக்கியத்தோடு, மன வலிமையோடு நம் அனைவரோடும் இணைந்து போராட்ட களத்தில் தலைமை பகுதியிலே நின்று போராட்டங்களை வழிநடத்த வேண்டும் என்று தெரிவித்து அவருக்கும் அன்பு சகோதரி தோழர் அன்னபூரணி அவர்களுக்கும் எங்களுடைய அகில இந்திய பாதுகாப்புத்துறை ஊழியர்கள் சம்மேளனத்தின் சார்பிலும் உலக தொழிற்சங்க சம்மேளனத்தின் சார்பிலும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி தொடர்.